எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கு நம்மோடு கூட இருக்கிறதுனால நான் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். இஸ்ரவேலை காக்கிற தேவன் உறங்காமல் அயராமல் இரவும் பகலும் எங்களோடு கூட இருந்து அற்புதமாய் அதிசயமாய் உங்களையும் தேவன் நடத்துவார் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நானோ படுத்து உறங்கினேன், ஆனால் காலையில விழித்தெழுந்த போது அவர் என்னை தாங்குகிறதை நான் உணர்கிறேன் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தில நம்மை சூழ எத்தனையோ தீமைகள், தீங்குகள், தீய வல்லமைகள், தீய மனிதர்கள். ஆனால் எல்லா வல்லடிகளுக்கும் தேவன் தாமே உங்களையும் அவர் காக்க வல்லவராயிருக்கிறார். சங்கீதக்காரனாகிய தாவீது சொல்லுகிறார், தேவன் எல்லாவற்றிலும் இருந்து என்னை மீட்டெடுக்கிறார் என்று சொல்லுகிறார். எதிலிருந்து மீட்டெடுக்கிறார்? பாதாளத்தின் வல்லமைகளிலிருந்து தேவன் என்னை மீட்டெடுக்கிறார் என்று சொல்லுகிறார். சத்துருக்களின் கைகளில் இருந்து தேவன் என்னை மீட்டெடுக்கிறார் என்று சொல்கிறார். பிசாசின் பிடியிலிருந்து, அந்த வல்லமையிலிருந்து தேவன் என்னை மீட்டெடுக்கிறார் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, அதே தேவன்தான் இன்றைக்கும் உங்களையும் பாதாளத்தின் வல்லமைகளுக்கும் சத்துருவின் வல்லமைகளுக்கும் உங்களை விலக்கி தேவன் மீட்டுக்கொள்ள வல்லவராயிருக்கிறார். நாம் ஒரு வேத வசனத்தை கவனிக்கிறோம். சங்கீத புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்துல, தேவன் என் ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு தப்புவித்து மீட்பார் என்று சொல்கிறார். ஆம், என் ஆண்டவர் தாமே என்னுடைய ஆத்துமாவை அங்கே பாதாளத்தின் வல்லமையிலிருந்து வல்லமைகளுக்கு தப்புவித்து மீட்டெடுப்பார் என்று சொல்கிறார். மரணம் தாவீதை சூழ்ந்து கொண்டே இருந்தது. தாவீதை மரணம் நெருக்கிக் கொண்டே இருந்தது. அவன் சொல்லுகிறான், மரணத்துக்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் இருந்து கொண்டே இருந்தது. சத்துருக்கள் அவனை விரோதித்துக் கொண்டே இருந்தார்கள். சொந்த மகனே சத்துருவாக மாறினான். யாரு தனக்கு தலைவனாய் இருப்பான் நினைத்தானோ அந்த சவுலே அவனுக்கு சத்துருவாய் மாறிட்டான். அவனோடு கூட ஒரே தட்டிலிருந்து புசித்தவன், ஆகாரம் உண்டவன், அவனே தன் குதிகாலை தூக்கினான். அகித்தோப்பேல் அவனுக்கு சத்துருவாய் மாறினான். அவனுக்கு அடிமையாயிருந்து வேலை செய்த சீமை அங்கே சத்துருவாய் மாறினான். எல்லா சத்துருக்களும் அவனை அழிப்பதற்கு, அவனை கொல்லுவதற்கு வகை தேடிக்கொண்டே இருந்தார்கள். ஆனால் தேவனோ அவனை, அவனுடைய ஆத்துமாவை பாதாளத்தின் வல்லமைக்கு அங்கே தப்புவித்து மீட்டார் என்று சொல்கிறார். ஆம், எனக்கு அருமையானவர்களே, தாவீதை அன்றைக்கு பாதாளத்தின் வல்லமைக்கு மீட்டெடுத்த கர்த்தர், தப்புவித்த கர்த்தர் உங்களையும் மீட்டெடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை தேவன் காப்பாற்றுவார், மரணத்திலிருந்து காப்பாற்றுவார், கொடிய கொள்ளை நோய்களிலிருந்து தேவன் உங்களை காப்பாற்றுவார். சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி உங்களை கடித்து பட்சிக்க நினைத்தாலும் தேவன் சத்துருக்களின் வல்லமைகளுக்கு தேவன் உங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். ஐயோ, மரணம் என்னை சூழ்ந்து விட்டது, மரண படுக்கையின் சூழ்நிலை எனக்கு வந்துவிட்டது என்று சொல்லி நீங்கள் கலங்கினவர்களாய் நின்றாலும் இந்த மாலை வேளையில இந்த செய்தியை கேட்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உன்னை எல்லா பாதாளத்தின் வல்லமைகளுக்கும் மரணத்தின் வல்லமைகளுக்கும் கொடிய வியாதிகளின் வல்லமைகளுக்கும் சத்துருக்களாகிய மனிதர்களுடைய விரோதங்களுக்கும் உங்களை தேவன் தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். உங்கள் ஆத்துமாவை மரணத்திலிருந்து மீட்டெடுக்கிற தேவன், பாதாளத்தின் வல்லமைக்கு உங்களை தப்புவிக்கிற ஆண்டவர், கொடிய நோய்களிலிருந்து உங்களை தப்புவித்து மீட்டெடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். இந்த நாட்களிலே மரணத்தின் பயத்தினாலே, மரண வேதனைகளினாலே உங்களை வாழ்க்கையில நீங்கள் சூழ்ந்து நிற்கிறீர்களா? உங்களுக்கு எதிராக மரணம் உங்களை துரத்தி கொண்டிருக்கிறதா? சத்துருக்கள் உங்களை அழிக்க வேண்டும், உங்களை கெடுக்க வேண்டும், உங்கள் குடும்பத்துக்கு விரோதமாய் எழும்ப வேண்டும், உங்கள் ஊழிய வாழ்க்கைக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழுந்து கொண்டிருக்கிறார்களா? இன்றைக்கு தேவன் எல்லா பாதாளத்தின் வல்லமைகளுக்கும் மரணத்தின் வல்லமைகளுக்கும் சத்துருவின் கைகளுக்கும் உங்களை தப்புவித்து மீட்டெடுக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். எந்த சூழ்நிலை இருந்தாலும் ஆண்டவரே இன்றைக்கு என்னை தப்புவியும் என்று சொல்லி கேளுங்கள். கர்த்தர் உதவி செய்வார். எங்களை நேசிக்கிற எங்கள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளை ஆண்டவரே மரணத்தின் வல்லமைகளுக்கும் பாதாளத்தின் வல்லமைகளுக்கும் சத்துருக்களின் வல்லமைகளுக்கும் பொல்லாத கொடிய நோய்களின் வல்லமைகளுக்கும் ஆண்டவரே தப்புவித்து மீட்டெடுக்க நீர் வல்லவராயிருக்கிறீர். இந்த செய்தியை கேட்கிறவர்கள் மரண பயத்தினாலே, கொடிய வியாதியினாலே, பலவிதமான எதிர்ப்புகளின் மத்தியிலே கலங்கினவர்களாய் தடுமாறினவர்களாய் காணப்படுகிறார்களோ, இன்றைக்கு தாவீது சொன்னதை போல அவர்கள் சொல்லட்டும், என் தேவன் மரணத்தின் வல்லமைக்கு பாதாளத்தின் வல்லமைக்கு என் ஆத்துமாவை மீட்டெடுத்தார் என்று சொல்லத்தக்கதாக தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளை விடுதலையாக்குவீராய். தேவன் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். எனக்கு அருமையானவர்களே, தாவீதை பாதாளத்தின் வல்லமைக்கு மீட்டெடுத்து தப்புவித்த கர்த்தர் உங்களையும் தேவன் தப்புவிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.